ஒரு காலில் தான் நிக்க விட்டுக்கிறீங்க.
குணாண்ணா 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 உள்ள வருதுண்ணா.
போட்டோ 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 போடு.
ஏய் ராஜி,
எதுவும் பண்ண முடியாது. போட்டோ போட முடியாது, ஒன்றும் போட முடியாது.
மேலே நீ நில்லா நில்லா, நான் பிடிச்சிடுறேன். மேலே ஏறா, நீ மேலே ஏற, பிடிச்சிக்கிறேன். மேலே.
ஏய் ஏய், கேமரா கொஞ்சம் கீழே இருக்குடா. டேய் சின்ன தம்பி.
டேய் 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 சின்ன தம்பி.
குமரா, அந்த இது புடியா, அந்த கிளிப்பை ரப்பர் தொங்குது குமரா, தூக்கம்.
என்ன அது எதுவும் பண்ண முடியாது.
ரப்பர் கரெக்டாக மறைக்குது குமரா.
என்ன
வந்துட்டாரு. வைங்க வைங்க, வந்துட்டாருங்க சார், வைங்க.
நான் டிஸ்பிளே லைட்டாக இப்படி பண்ணலாம். ராஜாண்ணா
ராஜனா ராஜனா, அங்கே ஒன்று எடு.
அங்கே தான் ஒன்றும் இல்லை.
எனக்கு ஒன்று எடு.
ராஜி போட்டோ. ராஜனா வா, வலை பாடனா 9 வேலை பாரு.
யாரா இது? வசந்தன் அழகாக எடுக்குது.
அண்ணா அண்ணா, கேப்டன் கேப்டன் டிஸ்பிளே வருது ஃபுல்லா.
ஏய் சீமான், கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
வேற லெவல். ஆனா லைவே போடுற பாருங்க, வேற லெவல். நாங்களாம் எடுத்து லைவ் போடுவோம் டைரக்டா முருகனை.
லைவே போலியா?